Varahi Amman அருள்வாக்கு ஃபோனில் அனைத்து கஷ்டங்கள் தீர, திருமணம், வேலை, தொழிலில் உள்ள தடைகள் விலக, வாழ்வில் வெற்றி பெற வாராகி அம்மன் அருள்வாக்கு ஃபோனில் eight one nine double zero double seven triple six.
உலகமெங்கிலும் வாழும் roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம மகா குருஜி அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். மகா குருஜி அவர்கள் ஆன்மீக தகவல்களை நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு என்ன மாதிரியான ஆன்மீக தகவலை நமக்கு வழங்க இருக்கிறார்கள் என்பதை பற்றி அவர்களிடம் கேட்போம் வாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
இன்றைக்கு நம்முடைய வியூவர்ஸ்க்கு என்ன மாதிரியான ஆன்மீக தகவலை வழங்க போறீங்க சொல்லுங்க ஐயா.
வணக்கம். என்னுடைய பேர் மகாமந்திரம் ஸ்ரீ குருஜி எம் ஜெயபிரகாஷ். நாங்கள் ஐந்து தலைமுறையாக அருள்வாக்கு, நல்ல மாந்திரிகம், நல்ல தாந்திரிகம், ஆன்மீகம் இந்த மாதிரி வேலையில் ஈடுபட்டு வர்றோம். எங்களுடைய மையத்தின் பேர் ஜெய் அருள்வாக்கு மாந்திரிகம் மற்றும் தாந்திரிக மையம். என்னுடைய பதிவை பார்க்கறதுக்கு ஒரு மனிதனுக்கு குட் டைம் இருந்தால் தான் பார்க்க முடியும். எவ்வளவோ பேர் சுவாமி இப்போ தான் சாமி உங்கள் வீடியோ பார்த்தேன், இது வரைக்கும் பார்க்கவே இல்லையே சாமி. நம்ம அந்த வீடியோ பார்ப்பது, என்னிடம் பேசுவதே உங்களுக்கு ஒரு குட் டைம். நீங்கள் தான் ஏன் கேளுங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லி. ரோஜா தமிழை பார்த்துட்டு நிறைய வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் எல்லாமே ஃபோன் பண்ணாங்க. நமக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. அது வந்து நம்ம வந்து எந்த ஒரு காணிக்கையும் வாங்க மாட்டோம், அன்னதானத்துக்கு தான் நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னதுங்கிறது எல்லோருக்கும் பிடிச்சிருக்கிறது. ஏன்னா ஒரு யூடியூப்பை பார்த்து ஒரு சாமியார் அவர் பேசுறதை பார்த்து ஆசையாக ஃபோன் பண்ணுறவங்க கூட அவங்க தடபுடலாக பணம் கேட்குறத பார்த்து பயந்து போயிடுறாங்க. பல பேர் நீங்கள் காசு கேட்க மாட்டீங்க, நல்ல சாமியாருன்னு நாங்கள் நம்புகிறோம், எங்களுடைய குறைகளை சொல்கிறாங்க. காசு வாங்குறதும் வாங்காததும் அந்தந்த தனிப்பட்ட விஷயம். காசு வாங்காதவன் நல்லவன், காசு வாங்குறவன் கெட்டவன் அப்படிலாம் கிடையாது. நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாகவே ஒரு பொருளாதார வசதிகள்லாம் நம்ம சேமமாக இருக்கிறதுனால யாரையும் துன்புறுத்தி வாங்குறது கிடையாது. அருள்வாக்கு யார் வேணாலும் என்ன ஃபோனில் கான்டாக்ட் பண்ணலாம். டீட்டெயில்ஸ் நான் சொல்கிற டீட்டெயில்ஸ் அனுப்பணும். ஃபோட்டோ, பேர், டேட் ஆஃப் பர்த்து, ராசி, நட்சத்திரம், இது அனுப்பிச்சா நான் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பார்த்து அவங்க என்னன்னு சொல்லலாம். அவங்களுக்கான பரிகாரம் வழக்கமாக சொல்கிற பரி அந்த எந்த விதமான விஷயம் சொல்லணும். ஏன் அவங்களுக்கு வளர்ச்சி இல்லை, ஏன் எப்போ இந்த வளர்ச்சி வரும், நீ என்ன பண்ணா உருப்படுவ, சின்ன வியாபாரியோ பெரிய வியாபாரியோ கிளியரா சொல்லிடுவோம். ஏன்னா எல்லாமே நாங்கள் பண்றது சிவ பூஜை தான். குட்டி சேத்தானை வச்சுக்கிட்டு, எஜினியை வச்சுக்கிட்டு, சின்ன சின்ன தெய்வங்களை வச்சு வழிபடக்கூடிய மையம் இது கிடையாது. எங்க குடும்பத்துக்குன்னு ஐந்து தலைமுறையா ஆராய்ச்சி பண்ணி ஒருவன் வந்தாலே அவனுடைய உடம்புல அந்த ஒரு ஒளி வெளிச்சம் இருக்கும். கருப்பா இருக்கும், சில பேருக்கு சிகப்பா இருக்கும், சில பேருக்கு வந்து அந்த அருளே இல்லாம இருக்கும். அந்த அருளே இல்லாதவங்களை உடனே நான் இந்த கோயிலெல்லாம் போங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க மனசுல தற்கொலை எண்ணமா இருக்கும். இவர் என்ன சொல்றாரு, இவர் சொன்னா வாழுவோம், இவர் சொல்லாட்டி நம்ம வீழுவோம், அந்த மாதிரி எண்ணத்துல வருவாங்க. அதனால ஒரு ஒரு மனிதனும் முன்னேற்றமான பாதைக்கு போவது எப்படி, ஏன் முன்னேற்றம் இல்லை, எவ்வளவோ பரிகாரம் பண்ணிட்டேன், என் ஜாதகம் சரியா இருக்குது, எனக்கு அப்படி ஆயிடுவேன் இப்படி ஆயிடுவேன், இந்த ராசிக்கு சூப்பர், எந்த யூடியூப் பார்த்தாலும் என் ராசி ஆஹா ஓகான்னு சொன்னாங்க. காலங்கள் கடந்து போது, காதோறும் முடி நரைச்சு போச்சு, எனக்கு திருமணமே ஆகலையா, எனக்கு எல்லாம் இருக்கு, எடுத்து போட்டு செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க, எனக்கு ஏன் நல்ல வரன் அமையல, இந்த மாதிரி மனித மனங்கள் எவ்வளவோ அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கு. பல பேர் வந்து நைட்ல தூங்குறதே இல்லை. சாயந்தரம் ஆறு மணிலிருந்து மறுநாள் ஆறு மணி வரைக்கும் ஒரு மனிதன் அவனுடைய மனசை சந்தோஷமா வச்சுக்கணும். இது தெரியாம பல பேர் ஆறு மணிக்கு தான் சோகப்பாட்டு கேட்டுக்க ஆரம்பிக்கிறாங்க. பழைய லவ் ஃபெயிலியர் எல்லாம் கவனம் வரும், பல துரோகங்கள் கவனம் வரும். ஆறு மணிலேருந்து ஆறு மணி வரை, மாலை ஆறுலேருந்து காலை ஆறு வரைக்கும் துக்கமான சம்பவங்கள், மனைவியோட சண்டை போடுறது, தாய் தந்தையோட சண்டை போடுறது, பிள்ளைகளோட சண்டை போடுறது கூடவே கூடாது. என்னதான் சின்ன வீடா இருந்தாலும் ஒரு ஒரு ஒழுகுன வீடா இருந்தாலும் மனசை நாம சந்தோஷமா வச்சுக்கணும். பணம் பணம் வந்து ஒரு ஒரு மனிதனுக்கும் மிக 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 முக்கியம். ஆனா சில பேருக்கு பணம் வர்றதே இல்லையே. பல பேர் வீராணம் குழா மாதிரி பணம் கொட்டுது, சில பேருக்கு வால் டியூப்ல தான் வருது பணம். என்ன பண்றது, பணம் வரமாட்டுது, பணம் வரமாட்டுது, என்ன நான் வியாபாரம் பண்ணாலும் அது வந்து நிலைக்க மாட்டுது, எங்க போனாலும் செருப்படி தான். ஆனா இப்போ போன வாரம் வந்து சேர்ந்தவனை தொலையில தூக்கி வச்சுன்னு ஆடுறாங்க, எனக்கான முக்கியத்துவம் இல்லை, என்னென்னமோ நான் பண்றேன், என்னுடைய கீழ்மட்ட உள்ள ஆட்கள் சப்பார்டினேட்ஸ் என்னை மதிக்கவே மாட்டுறான், ஒரு காமெடி பீஸாவே என்னை பார்க்கறான். என்னதான் நான் பண்ணாலும் நல்லா அடிக்கிறவனுக்கு வேலையாட்கள் நல்லா அமையறாங்க, நான் அன்பா கொஞ்சி வாங்க போங்கன்னு மரியாதை நடத்துறேன், ஆனா எனக்கு வேலையாட்கள் நல்லாவே அமையல. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஏதோ ஒரு காரணம் இருக்குது. நான் எந்த இடத்துல பேசுறாலும் சொல்லுவேன், பூட்டு தயார் பண்ற கம்பெனி தான் சாவியும் தயார் பண்ணுது.
உங்களுடைய பூட்டுக்கு சாவி உங்க பக்கத்திலேயே இருக்கு. மனபயம், தொடர் தோல்வி, தொடர் பீதி, நமக்கு யாராவது மாந்திரீகம் பண்ணிட்டாங்களோ, அது மாந்திரீகங்கிறது கிராமமோ நகரமோ எல்லா இடத்துலையும் இந்த பயம் இருக்குது. எவ்வளோ கோயில்கள் இருக்குது, ஆனா எவ்வளோ சாமியார்கள் தானே நல்லா சூப்பரா இருக்கிறாங்க. என் என் பிரச்சனை தீர்ப்பது யார்? நான் பேசினா அவர் பேசணும். இந்த ரோஜா தமிழ்ல இந்த ரெண்டு மூணு வீடியோஸ்லாம் வந்த பிறகு ஏராளமான பேர் அவங்க சொன்னதெல்லாம், சாமி நீங்க பணம் கேட்க மாட்டீங்க, அது சொன்னீங்க பாருங்க, அதனால தான் சாமி நான் ஃபோனே பண்றேன். ஏன்னா யார்கிட்ட போனாலும் பணம் பணம் பணம்னு கேட்குறாங்க. பணம் எல்லார்கிட்டையும் வரும். அது வருவதற்கான சூழல் என்ன, நாம் செய்த தவறுகள் என்ன? இன்னைக்கு கணவன் மனைவி நல்லா சந்தோஷமா வாழ்றாங்க. ஆனா தொடர்ந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பணமே வரல, வியாபாரத்தில் சிக்கல். அவங்கள உக்காத்தி வச்சு அவங்களோட டீட்டெயில்ஸை வச்சு பார்த்தா கரு கலைப்பு நிறைய செய்திருப்பாங்க. கரு கலைப்பு செய்தால் அப்போதைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஒரு முப்பத்தைந்து ஆண்டு அதுக்கப்புறமா கணவனுடைய பொருளாதாரம் பாதிக்கும், அந்த வீட்டில் தரித்திரம் வரும். இது எங்க ஐந்து தலைமுறையா நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தது. இந்த கரு கலைப்பு பத்தி வரக்கூடிய பக்த கோடிகள்கிட்ட கேட்டா, அம்மா கரு கலைப்பு பண்ணிருக்கலாமா சாமி, அது அஞ்சோ ஆறோ கறிக்காய் நறுக்கிற மாதிரியான தவறு பண்ணிடுறாங்க. அந்தந்த மாதிரியான மைனூட்டான விஷயத்தை தான் நாங்கள் கவனிக்கிறோம். யாருமே இதை பத்தி பேச தயங்குற விஷயம் இது. நாங்கள் தெளிவாக சொல்லிடுவோம். எவ்வளோ இரநூத்தி பதினெட்டு நாட்டில் தமிழர்கள் வாழ்றாங்க உலக நாடுகளில். இந்த மாதிரி உங்க பிரச்சனைக்கு இது பண்ணீங்களா? பல பேர் வந்து அப்போ வந்து குரூப் கான்ஃபரன்ஸ் போட்டு பேசுறவங்க அப்போ நல்லா பண்ணல சாமின்னு சொல்றாங்க. ஆனா தனிப்பட்ட முறையில் எனக்கு ஃபோன் பண்ணி, ஆமா சாமி இது மாதிரி பண்ணிட்டேன், இதுக்கு என்ன பண்றது, இதுக்கான எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்குது. நாம வந்து பிரபலமான பரிகாரங்கள் தான் நம்ம தெரியுது, பிரபலமான தோஷங்களை மட்டும் தான் நமக்கு தெரியுது. இந்த மாதிரியான விஷயங்கள் எங்க மையத்துல நாங்க சரி பண்றோம். ஒரு மனிதன் அவன் இந்த பூ பூ உலகத்தில் வாழும் போதே அவனுக்கு நல்ல வாழ்க்கையும், இறந்த பிறகு நல்ல நிலையை அடையக்கூடிய அந்த முக்தி நிலையும் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். எல்லா விஷயத்துக்கும் நம்ம மையத்துல பரிகாரம் உண்டு. அது அந்த பரிகாரம் செய்த உடனேயே உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் நடக்கும். அது எப்படி சாமி ஆட்டோ கண்ணாடி திருப்புனா ஆட்டோ ஓடுமான்ற மாதிரி இருக்கும். அது வரணும், என்னை சந்திக்கணும். என்னை சந்திக்கிறது கூட முக்கியம் கிடையாது. என்கிட்ட முதல்ல ஃபோன்ல பேசணும். பேசுவதற்கு எந்த பணமும் கிடையாது.
முதல்ல ஒரு மனசுல புழுக்கம் புழுக்கம் புழுக்கம், அது கணவனுக்கோ மனைவிக்கோ யாருக்கோ ஒரு ஒரு மனிதனிடம் நாம் மனம் விட்டு பேச வேண்டும். பிரச்சனை உள்ளவர்கள் என்னை அணுகினால் பிரச்சனைக்கு தீர்வு பரிகாரம் அனைத்தும் இந்த மையத்தில் செய்து தரப்படும். ஏன்னா நாங்கள் ஐந்து தலைமுறையா இதே வேலையில் இருக்கிறோம். மகேசன் சேவை, மகேசன் சேவையும் முக்கியம், அதோடு மக்கள் சேவையும் முக்கியம். ஒரு கண் சிவன், இன்னொரு கண் அன்னதானம். இதுதான் என்னுடைய கான்செப்ட். அதனால வந்து நாங்கள் அன்னதானம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அன்னதானத்தை நாங்கள் செய்ய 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 அந்த மிருகங்களுக்கு வந்து உணவு கொடுக்கறது, பறவைகளுக்கு உணவு கொடுக்கறது. நாங்கள் செ நான் ஒரு பூஜை ஒருத்தருக்கு பண்ணேன்னா, ஒருத்தர் ஒரு வீட்டுக்கு நான் போனேன்னா அந்த வீட்டை சுபிட்சம் வரும், குட் வைப்ரேஷன் வரும். எங்க மனசுல எந்த விதமான விரோதம், குரோதம், கோபம் எதுவும் கிடையாது. எனக்கு என்னதான் தீங்கு செஞ்சாலும் நான் மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய மாட்டேன். ஏன்னா என்னை விரும்புறவங்களை விரும்புறதுக்கு நேரம் சரியா இருக்கு. ஐயா, அப்ப கெட்டவங்களுக்கு நான் என்ன செய்யறது? அன்பே சிவம், தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எவ்வளோ பேர் ரோஜா தமிழ் மூலியமா உலக தமிழர்கள்லாம் என்னை கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால உங்களுடைய பிரச்சனை மனம் விட்டு பேசினோர், நீங்கள் செய்த தவறுகளை எங்கள் அருள்வாக்குல வரும்போது அதை சொன்னா ஒத்துக்கும். சில பேர் வந்து அடமட்டாங்க, நான் செய்யல நான் செய்யல. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து சாமி நான் கான்ஃபரன்ஸ் காலில் இருந்தோம், நான் இது மாதிரி பண்ணேன் சொல்றாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கரு கலைப்பு ரொம்ப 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 பெரும் பாவம். அந்த கரு கலைப்பு செஞ்சுட்டா அதற்கான ஒரு நிவர்த்தியை பத்தி யாருமே பேசுறதில்லை. சரி, ஏன் இந்த குடும்பத்துல இந்த மாதிரி குழப்பம் பிரச்சனை? ஒரு சின்ன வீடோ பந்தல் வீடோ இல்லை மாடி வீடோ ஒரு அன்பு இருக்கணும். அந்த இரும்பு இரும்பு உராயும் போது லூப்ரிகேண்ட் இருக்கிற மாதிரி அந்த அன்பு வயம் இல்லை. எத்தனையோ முறை நாங்கள் அன்னதானத்தை கஷ்டப்பட்டிருக்கோம். ஆனா ஒரு முறை கூட எங்க குடும்பத்துல அன்பு இல்லாம நாங்க நடந்துகிட்டதே கிடையாது. ஏன்னா வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு உபசரிக்கிறோம். உணவு கொடுப்பவன் எப்படி வந்து ஒரு பிறருக்கு தீங்கு செய்ய முடியும்? நாங்க நல்ல மாந்திரிகம், நல்ல தாந்திரிகம், வாக்கு, எங்களுடைய வாக்கு வந்து அது ஜெயிக்கும் போது, அது வந்து மக்கள் சந்தோஷப்படும் போது அது அருள் வாக்கா அமையுது. எவ்வளோ பேர் சாமி நான் எவ்வளோ முறை பார்த்துருக்கேன் யூடியூப்ல, இப்போதான் சாமி உங்க வீடியோ பார்த்து சொல்லி. அதுதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி, இந்த வீடியோ துவக்கத்திலேயே சொன்ன மாதிரி, என்னுடைய வீடியோ பார்ப்பது, என்னிடம் பேசுவது என்பது உங்களுக்கு நேரம் குட் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அதே மாதிரி உங்கள் டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா நான் பார்த்து சொல்லுவேன், இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனைங்க, இதை நீங்கள் சரி பண்ணிக்கணும். எந்த நாட்டில் நீங்கள் இருந்தாலும் நான் சொல்லுவதை நீங்கள் செவி கொடுத்து கேட்க வேண்டும். நான் சுட்டி காட்டுற விஷயங்களை ஒப்புக்கணும். இல்லை சாமி அப்படி சாமி இப்படி சாமி சொன்னால் டாக்டர் கிட்ட பொய் சொல்லக்கூடாது, அட்வொகேட் கிட்ட பொய் சொல்லக்கூடாது. எங்களை மாதிரி குருஜி கிட்ட நாங்கள் சொல்லும் போது நாங்கள் தனிப்பட்ட முறையில் நான் இந்த இங்கே வந்து அது எங்கள் மையத்துக்கு வந்து பேசும்போது கூட ஒன் டு ஒன் தான். கணவன் மனைவியாக இருந்தால் கூட யாரா யாரா கேட்கணும்னா யாராவது வெளில இருங்க, ஒன் டு ஒன் தான். ஏன்னா ஒரு இன்னொரு மனிதனுக்கிட்ட ஒன்றா ஒரு ஒருத்தருக்கு தெரிகிற விஷயம் இன்னொருத்தருக்கு தெரிஞ்சாலே அது ரகசியம் கிடையாது. எல்லோரும் மனதிற்குள்ளும் பயங்கர திகில், பயங்கர பயம், பயங்கர ரகசியங்கள் புதைஞ்சிருக்குது. அந்த மனசுக்குள்ள இந்த ஓவர் விஷயம் இருக்கும்போது, இந்த ஃபோனில் எப்படி ஓவர் ஃபோட்டோ ஓவர் வீடியோ சேரும்போது ஃபோனே ஹேங் ஆகுதோ மனசே ஹேங் ஆகி போயிருக்குது. மனைவி கிட்ட நான் பீஸ்ஃபுல்லாக பேச முடியல, பிள்ளைங்க கிட்ட நான் பேச முடியல, ஏதோ ஒரு பயமாக இருக்குது, பிஸ்னஸில் டென்ஷன். இந்த ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு விஷயம் பரிகாரம் உண்டு. அதில் இந்த வீடியோவில் நான் டீல் பண்ணக்கூடிய விஷயம் கருக்கலைப்பும் அதிலிருந்து தப்பிக்கக்கூடிய பரிகாரமும் சரி. பல பேர் எவ்வளோ ஏராளமான கருக்கலைப்பு செஞ்சுருக்காங்க. அது மனைவி ஒருத்தர் இருந்தாலும் இன்னொருத்தர் கூட பழக்கமாகி அது ஊரில் தெரிஞ்சிருப்பதை சொல்லி அதை காசு கொடுத்து என்னென்னமோ பண்ணிக்கிங்க. நாம நாலு செவத்துக்குள்ள பண்ணக்கூடிய விஷயம் யாருக்குமே தெரியாதுன்னு நினைச்சுக்கிறோம். ஆனால் அனைத்து விஷயமும் இந்த பிரபஞ்சத்துல பதியுது. அது நமக்கு நேர காலம் சரியில்லாத போது வச்சு செய்யும். ஒன்றும் வச்சு செய்யாது. பெரிய பிஸ்னஸ் மேனா இருப்பாரு, அவரை சுத்தி வந்து ஒரே சந்தோஷம் குதூகலம். அந்த கெட்ட நேரம் தூங்கும் போது இவர் செய்த அந்த கரு கலைப்பு வேலை செய்யும். அதெல்லாம் இல்லை சாமி, நேரம் நல்லா இருக்கும் போது, பணம் வரவு இருக்கும்போது, ஃபங்க்ஷன் நல்லா போயிட்டு இருக்கும்போது நமக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கட்டாயனே வரும்போது, தனியாக உட்காந்தும் போது, ஒரு நைட்டு பத்து மணிக்கு ஓன்னு அழும்போது நமக்கு யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. யாரிடமாவது பேசலாம்னு சொன்னால், மனைவி கிட்ட பேசலாம்னு சொன்னால் மனைவி கிட்ட நூறு சதவீதம் உண்மையை பேச முடியாது. சரி, மனைவி வந்து கணவன்கிட்ட பேசலாம், கணவன் எப்படி ஃப்ரெண்ட் ஆவான்? கணவன் கணவன் தான். அப்போ மனம் விட்டு என்கிட்ட பேசும்போது உங்களுக்கு நல்ல தீர்வுகள், தெளிவான தீர்வுகள், நிரந்தரமான தீர்வுகள் கொடுக்கப்படும். அதே மாதிரி நான் சொல்லுகின்ற ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி பரிகாரங்கள் சொல்லுவேன். அந்த கடவுளை வணங்கக்கூடிய விஷயம் சொல்லுவேன். ஆனால் பல பேர் மாத்திரையை தூக்கி போட்டுட்டு எனக்கு நடக்கலை நடக்கலைன்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்? புரியுங்களா? நாங்கள் சிவனை மட்டும்தான் வணங்குகிறோம். மற்ற ஏனைய தெய்வங்களை நாங்கள் இழித்தும் பழித்தும் பேசுவது இல்லை. நாங்கள் சிவனை கும்பிடுறோம். அப்போ எந்தெந்த சிவனை யார் யார் கும்பிடணும்?
மனப்பூஜை, மனசுக்குள்ள அந்த வெளி குறியீடு, கோயிலுக்கு போக முடியல, எங்க ஊர்ல கோயிலே கிடையாது, எங்க ஊரு எங்க ஊர் வந்து முஸ்லீம் நாடு, எங்க நாடு கிறிஸ்துவ நாடு, நாங்க எங்க போறது? ஒண்ணு நான் சொல்லுகின்றபடி உங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய பூஜையை நீங்கள் செய்தால், நாங்கள் செய்ய வேண்டிய பூஜையை நாங்கள் செய்யும் போது இரண்டும் பரஸ்பரம் சேரும்போது உங்களுக்கு பண கஷ்டம் விலகும். அந்த பணக்கார நண்பர்கள் அறிமுகமானாதான் நம்முடைய வாழ்வு உயரும். குபேரன்கள் நமக்கு அறிமுகம் ஆவார்கள். அதனால எந்த விதமான மன கஷ்டமா இருந்தாலும் முதலில் என்கிட்ட பேசுங்கள். ஒரு பிஸியா இருந்தால் ஃபோன் எடுக்க மாட்டேன், அப்புறம் நானே லைன்ல வருவேன். இப்போ வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் வாட்ஸ்அப் காலில் வரலாம், இங்கே உள்ளூரில் இருக்கிறவங்க தமிழர்கள் சாதா காலில் வரலாம். ஆனால் ஸ்ட்ரிக்டாக டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பணும். அந்த டீட்டெயில்ஸ் படி நான் வந்து பார்த்து என்னென்ன மாதிரி விஷயங்கள் சொல்லும்போது அதை நீங்கள் மனசு வந்து கொஞ்சம் குத்தும். நம்ம யாருக்கும் தெரியாமல் ஒரு தவறு பண்ணிட்டு சொல்லிட்டாரு, இவர்கிட்ட இன்னும் பேசினா நம்ம வண்டவாளம் தண்டவாளத்தில் ஓடுமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தரும் தவறு செய்வது ரொம்ப ரொம்ப சகஜம். அந்த தவறை திருத்திக்கணும். இந்த உலக வாழ்க்கை என்பது, அது இந்த மனித வாழ்க்கை என்பது மிக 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 குறைவான நாட்கள். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை. நமக்கு பொருளும் வேணும், அதை விட விட முக்கியம் அருள் ரொம்ப முக்கியம். நன்றி. நமச்சிவாய வாழ்க.
Roja Tamil TV viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.